குட் டேங்க. இன்னைக்கு தக்காளி சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு மூணு கரண்டி நெய் நல்லெண்ணெயும் ஒரு கா கப்பு தேங்காய் எண்ணெயும் விட்ருக்கேன். சூடாயிட்டுனா நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கறது தக்காளியும் பச்சை மிளகும், ஒரு கடல் பாசியும் ஒரு ஜாதிக்காயும் நட்சத்திரம் நட்சத்திர பூவையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வசக்கிட்டு இருக்கு. இஞ்சி பூண்டும் விழுதும் ரெண்டு வத்தலும் போட்டு அரைச்சிருக்கேன். பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்ட அதே இதில் தக்காளியை போட்டுட்டேன். கொஞ்சம் கிர கரம் மசால், ஒரு அஞ்சு ஏலக்காய், இவ்வளவு கிராம்பு. பாருங்கள், ரெண்டு துண்டு பட்டை வந்துடலாம், அரைச்சிட்டு வந்துடலாம். பட்டை, அஞ்சு ஏலக்காய், ஒரு ஏழு கிராம்பு, பெருஞ்சீரகம் இவ்வளோத்தையும் சேர்த்து போட்டு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் வசங்கிட்டு இப்போ நம்ம அரைச்சதை விட்டுக்கலாம். விட்டுட்டு இவ்வளோ காண கஸ்தூரி பங்குச்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வசக்கிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணி பாருங்கள், பச்சை மிளகு முழுசாகவே போட்டேன், அது கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நான் மூணு மூணு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் பெப்பர், சாம்பார் பொடி ஒன்றரை கரண்டி, பெப்பர் ஒரு கரண்டி, மஞ்சள் பொடி ஒரு கரண்டி போட்டுடலாம். ஒரு கிண்டு கிண்டி நம்ம எல்லாம் போட்டாச்சுங்க. இனி அரிசி தான் போடணும். அரிசி போட்டுடலாம். போட்டுட்டு காணிக்கிறேன். பாருங்கள், லெமன் ஒரு பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு பாதி தோடையும் உள்ளே போட்டேங்க. இப்படி சமைச்சா செம்மையாக இருக்கும். இனி பொங்க பாருங்கள், இப்போ இனி பொங்கி கமுத்துன பொங்கி இது ரெடி ஆன பிறகு காட்டுறேன். கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுடலாம். கொஞ்சம் வாடி தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல போட்டுடலாம். சாதம் ரெடி. ஒரு கரண்டி ஒரு கரண்டி நெய் விட்டுக்கலாம். சரியா, அவ்வளோதாங்க. இல்லைங்களா, உதிரி உதிரியாக சாம்பார் சாதம் ரெடி. சாரி, தக்காளி சாதங்க. பார்த்தீங்களா, சாதத்தையே குழப்பிட்டேன். பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன்னா அந்தால சோளறியாச்சு. ஒரு வேலை செய்யலை, இன்னொரு வேலை செய்யும்போது அது மைண்டு மாறிடுது. சாம்பார் சாதம் ஒரு நாள் பொங்கி காணிக்கேன். அதுவும் இது போல் குயிக்காக செஞ்சிடலாங்க. இது ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூங்க. தக்காளி சாதத்துக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வச்சுருக்கேன். Okay, thank you.